சொல்லு பையா, என்ன வேணும்?
அண்ணா, நல்ல நாள் ஒன்று தாருங்கள்.
இன்னைக்கு நல்ல நாள் தான், உனக்கு என்ன வேணும் சொல்லு.
நல்ல நாள் பிஸ்கட் ஒன்று கொடுப்பா.
ఇది ఏంట్రా అయితే?
அரே சாலா, அது என்ன கேக்குது? நல்ல நாள் நல்ல நாள் என்ன கேட்டு சொல்லு.
குட்டே பிஸ்கட் கேக்குறான்டா.
அரே சாலா, குட்டே பிஸ்கெட்டா கேக்குது? வேற என்ன பையா வேணும் சொல்லு.
எனக்கு ஒரு தங்க வடிகட்டி ஒரு பாக்கெட் கொடுங்க.
அரே சாலா, என்ன கேக்குது? நீ என்ன இங்க தொட்டிட்டு இருக்கிற?
அரே பையா, கோல்ட் ஃபில்டர் கேக்குது.
ஓ, கோல்டு ஃபில்டர் கேக்குது. ஓ, இதான் தங்க வடிகட்டி.
ஆமா.
வேற என்ன பையா?
சந்தோஷம் ஒன்று, பாதி பாதி ஒன்று கொடுத்துருங்க.
ஒண்ணும் இல்ல, 50-50 ஒண்ணு, ஹாப்பி ஹாப்பி ஒண்ணு.
இதுதான் சந்தோஷம் பாதி பாதியா?
ஆமா.
என்ன பையா, எதை கேட்டாலும் தெரியல தெரியலன்ட்டு சொல்ற? ஒண்டி தீனி ஒன்று கொடு பையா, நான் கிளம்புறேன்.
என்ன ஒண்டி தீனி கேக்குது? இது என்ன?
ஒண்டி தீனினா என்னன்னா இது?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, நாங்க ஒண்டியா ஓரியா தான் சாப்பிடுவோம்.
அரே சாலா, அடா போய் யாருக்கு கொடுக்காம ஏன் ஒண்டியா தின்னு?